ஸோ நீங்க ஞானம்னா இன்னைக்கு என்ன அப்படின்றத இன்னும் விளக்கி இன்னும் கூட கொஞ்சம் டீப்பா புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். What is wisdom?
और ज्ञान बोलने से क्या है, और भी गहरा रीति में आप लोगों को समझाना मैं चाहता हूँ।
பாஸ்டர், நீங்க ஞானத்தை அடையணும் ஞானத்தை அடையணுங்கிறீங்க, அதுக்காக தானே நான் இம்பட்டு தூரம் படிச்சு MBA, MPhil, PhD வாங்கி வச்சிருக்கேன். அப்ப என்னைய விட பெரிய ஞானி வேற யார் இருக்க முடியும்?
पास्टर, आप ज्ञान ज्ञान कहते हैं, मैं तो PhD पाया हूँ, मैं तो ये इतना डिग्री पढ़ा हूँ, इससे बढ़ के और क्या ज्ञान है, और ज्ञान ज्ञान करके क्यों बोलते हैं?
சோ வேதம் எதை ஞானம் என்று சொல்லுகிறது? எந்த ஞானத்தை அடைவதற்காக தேவன் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார்? எந்த ஞானத்தை பெறுவதற்காக இந்த மனமானது சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது?
तो पवित्र शास्त्र में किस ज्ञान के बारे में बातें करते हैं और किस ज्ञान को जो है हम प्राप्त करने के लिए इस संसार में बनाए गए हैं?
ஞானம் என்றால் என்ன? What is wisdom?
तो ज्ञान बोलने से क्या है?
ஞானி என்று வேதம் யாரை அழைக்கிறது?
ज्ञानी बोल के पवित्र शास्त्र में किसको बुलाते हैं?
ஒவ்வொரு பழைய ஏற்பாட்டுல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அங்க சில பேரை ஞானி என்று நம்ம பாக்குறோம். இப்ப பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா சாலமோனை நாம எல்லாருக்கும் தெரியும், அவர் ஒரு பெரிய ஞானின்னு நம்ம சொல்றோம், சாலமோன்.
तो पुराने नियम में जो है सोलोमन को हम सब लोग क्या कहते हैं, ज्ञानी बोल के उन्हें बुलाते हैं।
அடுத்தது பெரிய ஞானி அப்படின்னா யாரு? சோ எதற்காக தானியேலையும் சாலமோன் இவங்களை எல்லாம் பரிசுத்த வேதத்துல ஞானின்னு ஏன் சொல்லப்பட்டிருக்கு? ஏன் ஞானி அப்படின்னு போட்டிருக்கு? ஏன் இவங்க அப்படி என்ன இவங்ககிட்ட விசேஷமா இருந்துச்சு? ஞானின்ற பட்டம் ஏன் இவங்களுக்கு கொடுக்கப்படுது?
तो पवित्र शास्त्र में क्यों इन दोनों को जो है ज्ञानी का पद को दिया जाता है?
ஞானி அப்படின்னா நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, புலன்களுக்கு அப்பாற்பட்டவர்கள்னு அர்த்தம். நல்லா கவனிக்கணும், புலன்களுக்கு அப்பாற்பட்டவர்கள். பாஞ்ச் இந்திரியோங்கி பாகர். ஏன்னா இந்த இந்திரியோங்கி புலன்கள்னு சொல்றோம் பாரு, இந்த ஐம்புலன்கள், கண் பார்ப்பது, கேட்பது, இந்த சரீரத்துல இருக்கிற உணர்வுகள், இந்த சரீர உணர்வுகளுக்கும் அப்பாற்பட்டு ஒரு விஷயத்தை பார்க்கக்கூடியவங்க, கேட்கக்கூடியவங்க.
तो ज्ञानी लोग बोलने से जो 5 सेंसेस जो है उससे भी उससे बाहर उनका जो ज्ञान है उसको इसीलिए है उनको ज्ञानी कहते हैं।
தானியேல் புத்தகம் முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா தானியேல் வந்து ஒரு மிகப்பெரிய ஞானியா இருந்தார். ஏன் தானியேல ஞானின்னு சொல்றாங்க? எதுக்கு தானியேல் புத்தகத்துல தானியேல ஞானி, ஞானிகளுக்கெல்லாம் தலைவனாக்கினாராம்? அந்த தேசத்துல இருந்த எல்லா ஞானிக்கும் தலைவனாக்கிட்டாராம்.
और पवित्र शास्त्र में कहता है कि दानियल को क्यों ज्ञानी करके कहते हैं, वहां पर लिखा है कि सारे और पूरे देश के ज्ञानियों से बढ़कर ज्ञानी करके दानियल को बनाए।
தானியேலின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 48வது வசனம். தானியேல் 2ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம்.
और दानियल के दूसरा अध्याय में 42 वचन में लिखा गया है।
48 48.
48।
பின்பு ராஜா தானியேலை பெரியவனாக்கி அவனுக்கு அநேக சிறந்த வெகுமதிகளை கொடுத்து அவனை பாபிலோனின் மாகாணம் முழுதுக்கும் அதிபதியாகவும், நல்லா கவனிக்கணும், பாபிலோனில் உள்ள சகல ஞானிகளின் மேலும் பிரதான ஆசாரியனாகவும், நல்லா கவனிக்கணும், ஞானிகளுக்கு மேல பிரதான ஆசாரியனாகவும் நியமித்தான். அப்படின்னா தானியேல் வந்து அந்த ஏற்கனவே அங்க ஞானிகள் இருந்தாங்க, அந்த ஞானிகளுக்கெல்லாம் மேல ஒரு ஹெட் ஆஃப் the department ஆயிட்டா. இப்ப
दानियल के दूसरा अध्याय का 48 वचन में लिखा है, तब राजा ने दानियल का पद बड़ा किया और उसको बहुत से बड़े बड़े दान दिए और यह आज्ञा दी कि वह बाबुल के सारे प्रांत पर हाकिम और बाबुल के सब पंडितों पर मुख्य प्रधान बने।
ஏன், எதுக்காக இப்படி ஒரு பெரிய பதவி, ஏன் ஞானிகளுக்கெல்லாம் ஞானி ஆக்கிட்டாரு?
क्यों जो है ज्ञानियों के ऊपर ज्ञानी बनाया?
அங்க பாருங்க, ராஜாவுக்கு நைட்டு ஒரு சொப்பனம் வருது.
यहाँ देखिए, वहां पर राजा को रात में एक स्वप्न आया।
ராஜா அடுத்த நாள் கூப்பிடுறாரு, ஞானிகளை கூப்பிடுறாரு, அந்த தேசத்தின் ஞானிகளை கூப்பிடுறாரு. ஏன் ஞானிகளை கூப்பிடணும்? ஞானிகளை கூப்பிட்டு ஞானிகள்ட்ட கேட்கிறாரு, என் சொப்பனத்தையும் சொல்லு, அதுக்கு அர்த்தத்தையும் சொல்லுங்கிறாரு ராஜா.
और वो राजा जो है पूरे ज्ञानियों को बुलाते हैं। क्यों बुलाए बोलने से उन ज्ञानियों से पूछते हैं कि मेरे स्वप्न को भी बताओ और उसका अर्थ को भी बताइए।
வசனம் 10ஆம் வசனத்தை படிச்சு பாத்தீங்கன்னா அது எழுதப்பட்டிருக்காங்க. ராஜா யாரெல்லாம் கூப்பிடுறாருன்னா அந்த தேசத்துல இருந்து ஞானிகளை அழைக்கிறாரு. அழைச்சு அவங்க கிட்ட சொல்றாரு, நீ எனக்கு நான் என்ன சொப்பனம் கண்டேன்னு சொல்லணும், அதுக்கு அர்த்தத்தையும் நீ சொல்லணும் அப்படிங்கிறாரு.
और दानियल के दूसरा अध्याय में 10वां वचन में लिखा है कि सारे ज्ञानियों को बताते हैं या बुलाकर कहते हैं कि सारे ज्योतिषियों, तंत्री, सारे लोगों को बुलाकर राजा कहते हैं, मुझे जो स्वप्न आया उस स्वप्न को भी बताओ और उसका अर्थ को भी बताइए।
ஏன் ராஜா இந்த விஷயத்தை ஏன் ஞானிகள்ட்ட அங்க இருந்த ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்கிட்ட ஏன் எதிர்பார்க்கிறான்? ஏன் நார்மல் மக்கள் எல்லார்ட்டையுமே எதிர்பார்க்க வேண்டியதானே? எல்லாரையுமே தேசத்துல இருக்கவங்க எல்லாரையுமே சொல்ல வேண்டியதானே? ஏன் ஞானிகள்னு ஒரு குரூப்பை வச்சு அந்த குரூப்பு கிட்ட நீ இதை சொல்லிதான் ஆகணும்னு ஏன் சொல்றான்? இல்லைன்னா கொன்று வேண்டாம், சொல்லல அம்புட்டு பயிலையும் போட்டு தள்ளிடுவேன்டாட்டா.
और और राजा कहते हैं कि उस स्वप्न को क्यों सारे नॉर्मल लोगों को, साधारण व्यक्तियों को क्यों नहीं बोले, सिर्फ जो है ज्ञानियों को ही बुलाए हैं। ज्ञानियों से कहते हैं कि इसका मेरा स्वप्न और उसका अर्थ को बताइए, नहीं होने से सबको मैं मार डालूंगा करके। क्यों वहां पर विशेष ज्ञानियों को बुलाए?
ஏன் ஏனென்றால் ஞானிகள் என்று சொன்னாலே நல்லா புரிந்து கொள்ளுங்க, if a person has received, ஒரு மனிதன் ஞானம் அடைந்து விட்டான் என்று சொன்னால் அவன் ஐம்புலன்களுக்கு அப்பாற்பட்டு போய்விட்டான் என்ற அர்த்தம். ஏன்னா இவங்க வந்து ஐம்புலன்களுக்குள் இருக்கிற விஷயத்தை மட்டும் தெரிஞ்சவங்க இல்ல, ஐம்புலன்கள் கட்டுப்படுத்த முடியாத எல்லையில் இருப்பவர்களுக்கு தான் ஞானிகள் என்று அர்த்தம்.
और ज्ञानियों को मतलब ये है कि उन लोग जो है 5 सेंस से अधिकतर उन लोग आगे ज्ञान को पाए हैं, इसीलिए उनका नाम ज्ञानी लोग बोलते हैं। और नहीं होने से साधारण लोग जो है ये जो 5 सेंस में ही उनका सोच विचार रहेगा।
சாதாரண மனிதர்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? சாதாரண மனிதர்கள் கண்ணால எதை பாக்குறாங்களோ அதை மட்டும்தான் அவங்களால செய்ய முடியும். காதால எதை அவங்க இந்த காதுல என்ன கேட்கிறாங்களோ அதை மட்டும்தான் அவங்களால கேட்க முடியும். அவங்களால எதை அவங்க தொடுறாங்களோ அதை மட்டும்தான் உணர முடியும். ஆனால் ஞானி என்று சொல்லப்படுகிறவர்கள் ஐம்புலன்களினால் தொட முடியாத, பார்க்க முடியாத, கேட்க முடியாத, முகர முடியாத, டேஸ்ட் பண்ண முடியாத விஷயத்தையும் அவர்களால என்ன செய்ய முடியும்? அனுபவிக்க முடியும், ஆக்சஸ் பண்ண முடியும், அதுக்குள்ள போக முடியும். அதனாலதான் அவர்களை ஞானிகள் என்று அழைக்கிறார்கள்.
और ज्ञानी लोग और साधारण लोग दोनों के भीतर के अंतर को मैं बताता हूँ। साधारण व्यक्ति जो है जो चीजों को देखता है उसको उस पर विश्वास करता है, और जो चीजें सुनता है वो सुनकर ही विश्वास करता है और टेस्ट करता है। लेकिन ज्ञानी लोग ऐसा नहीं है, जो चीजें उस लोग नहीं देख सकते, जो चीजें उस लोग टेस्ट नहीं कर सकते, जो चीजें सुनने से अपार है, अपरंपार है, उस ज्ञान को उस लोग पाए हैं, उससे बढ़कर चीजों को उस लोग देखते हैं।
இப்ப தேவனை அறிகிற அறிவுமே ஏன் ஞானிகளிடத்துலதான் இருக்க முடியும், ஞானிகளால் தான் தேவனை அறிய முடியும் அப்படின்னா நல்லா புரிந்து கொள்ளுங்க, தேவன் புலன்களுக்கு அப்பாற்பட்டவர்.
और परमेश्वर को भी उनके बातों को जो ज्ञानी लोग ही समझ पाते हैं, क्योंकि परमेश्वर भी ये सारे 5 सेंस से बढ़कर है, इसीलिए ज्ञानी लोग ही परमेश्वर के बारे में समझ सकेंगे।
ஆண்டவரை கண்ணால பார்க்க முடியும், இந்த காதால கேட்க முடியும், இந்த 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 மூக்கால முகர முடியும், இந்த இந்த இதால ஃபேஸ் பண்ண முடியும், ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா தேவன், வேதம் சொல்லுகிறது, தேவன் ஆவியாக இருக்கிறார். சோ சொல்லுமா.
और परमेश्वर को जो है हम अपने नजर से नहीं देख सकते, हम लोग अपने हाथों से छूकर महसूस नहीं कर सकते हैं, क्योंकि परमेश्वर वचन कहता है कि परमेश्वर आत्मा है।
சோ புலன்களுக்கு அப்பாற்பட்டவர் தான் கடவுள், ஆண்டவர், சிருஷ்டிகர்.
परमेश्वर जो है 5 सेंस से बढ़कर ही अपरंपार ही है परमेश्वर।
அவர் இதுக்கெல்லாம் வெளியில இருக்கிறாரு.
ये 5 सेंस से बाहर है परमेश्वर।
ஆனால் இந்த மனுக்குலம் இந்த ஐம்புலன்களுக்குள்ளே சிக்கிக் கொண்டு விட்டது. என்னைக்கு ஆதாம் போய் நன்மை தீமை அறிகிற அறிவின் விருட்சத்தை போய் சாப்பிட்டானோ அன்றைக்கே நம்முடைய அறிவு இருக்கு பாருங்க, ஞானம் என்கிற விஷயத்தை ஆக்சஸ் பண்ண முடியாதபடிக்கு நம்மளுடைய மனம் எல்லாமே இந்த புலன்களுக்குள்ள வந்து மாட்டிக்கிச்சு. இந்த ஐம்புலன்களுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டோம்.
और आदम ने जिस दिन उस फल को खाया उसी दिन जो है ये 5 सेंस में ही वो फंस गया है, इसीलिए वो ज्ञान के बातों को समझ नहीं पाया। इसीलिए पूरा संसार जो है वो 5 सेंस के अंदर ही हम भी फंस गए हैं।
இந்த புலன்களுக்குள்ளே நாம கட்டுப்படுத்தப்படுறோம்.
और ये 5 सेंस के अंदर ही हम जो है बांधे जाते हैं।
நம்ம ஒரு லிமிட்ல தான் இருக்க முடியும். ஏன்னா இந்த ஐம்புலன்களுக்குள்ளதான் உங்களால எல்லா விஷயத்தையுமே கேட்க, உணர, பார்க்க முடியும். ஆனால் ஞானி என்று சொல்லப்படுகிறவர்களுக்கு, ஞானம் அடைந்தவர்களுக்கு இந்த எல்லைகள் விரிவாகி கொண்டே வரும் பாருங்க. இந்த எல்லை வந்து கொஞ்சம் கொஞ்சமா இதனுடைய எல்லை வந்து பெருசாகிட்டே வரும்.
और हम जो है जो 5 सेंस में जीने वालों एक सीमा के अंदर ही भीतर ही जीते हैं, लेकिन जब इस ज्ञान को हम पाते हैं तो हमारा सीमा हंसते धीरे धीरे करके बढ़ते जाएंगे।
நீங்க ஞானம் அடைஞ்சுக்கிட்டே வர்றீங்கன்றது எப்படி தெரியும்னா, நீங்க ஞானத்துக்குள் பிரவேசிக்கிறீங்கன்றது எப்படி தெரியும்னா, உங்களுக்கு நடக்க போகிறவைகளை கூட நீங்க முன்னாடி அறிகிறவர்களா மாற ஆரம்பிப்பீங்க.
और जब आप इस ज्ञान को पाएंगे, वो ज्ञान पा लिए करके कैसे आप समझेंगे कि जब आपका कुछ संभव कार्य कुछ होने से पहले ही उस बात को आप महसूस करके समझ पाएंगे।
அப்ப பாருங்க, அப்ப இதுல ராஜா வந்து யாரெல்லாம் கூப்பிடுறாருன்னு பாருங்களேன். அந்த பிரச்சனை அங்க அவருக்கு அந்த சொப்பனம் வந்தோடனே தேசத்துல யாரெல்லாம் கூப்பிடுறாருன்னு பாருங்களேன். கல்தேயர் ராஜ சமூகத்திலே பிரதியுத்தரமாக, ராஜா கேட்கும் காரியத்தை அறிவிக்கத்தக்க மனுஷன் பூமியில் ஒருவனும் இல்லை. ஆகையால் மகத்துவம் வல்லமையுமான எந்த ராஜாவும் இப்படிப்பட்ட காரியத்தை ஒரு சாஸ்திரியினிடத்திலாவது ஒரு ஜோஷியனிடத்திலாவது கல்தேயனிடத்திலாவது கேட்டதில்லை. சோ இதெல்லாமே இவங்க இந்த ஜோசியர்கள் இவங்களெல்லாம் வந்து ஞானிகளோட லிஸ்ட்ல தான் வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இங்க பாருங்க, அடுத்தது கவனிங்க, எந்த வசனம்? 12ஆம் வசனத்தை பாருங்க. இது நிமித்தம் ராஜா மகா கோபமும் உக்கிரமும் கொண்டு பாபிலோனில் இருக்கிற எல்லா ஞானிகளையும் கொலை செய்யும்படி கட்டளையிட்டான். நல்லா கவனிக்கணும். யாரை கொலை செய்யணும்னு சொல்றான்?
ஞானிகளை கொலை செய்யும்படி கட்டளையிட்டான். அப்ப ராஜாவோட கண்கள்ல இவங்க எல்லாருமே யாருதான்? ஞானிகள் தான். ஏன்னா புலன்களுக்கு அப்பாற்பட்டிருக்கிற ஒரு விஷயத்தை ஆக்சஸ் பண்ணக்கூடியவங்க. சொல்லுங்க.
और ये 10वां अध्याय और 12वां वचन, 10वां वचन और 12वां वचन पढ़ेंगे। राजा ने किन किन लोगों को बुलाया करके लिखा हुआ है। कसदियों ने राजा से कहा, पृथ्वी भर में ऐसा कोई मनुष्य नहीं जो राजा के मन की बात बता सके, और ना कोई ऐसा राजा व प्रधान व हाकिम कभी हुआ है जिसने किसी ज्योतिष व तंत्री व कसदी से ऐसी बात पूछी हो। इस पर राजा झुंझलाकर और बहुत बहुत ही की क्रोधित होकर बाबुल के सब पंडितों के करने को आज्ञा दी है, आज्ञा दे दी।
ம்.
यहाँ पर राजा को मानता है कि ज्ञानी लोग बोलने से ज्योतिष ये सारे लोग उनको ज्ञानी के रूप में राजा मानता है, लेकिन जब उस बात को स्वप्न के बारे में जब नहीं बता सकेंगे तो वो क्रोधित होकर उनको मार डालने की आज्ञा देता है।
சோ எத்தனை பேருக்கு நான் பேசிட்டு இருக்கிற விஷயங்கள் நல்லா புரியுது?
और कितने लोगों को मैंने जो इस बात पर बातें करता हूँ आप लोगों को समझ आता है।
சோ புலன்களுக்கு மேல் வாழுகிறவர்கள், இந்த ஐம்புலன்களால் கட்டுப்படுத்த முடியாதவர்கள், இந்த ஐம்புலன்களிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக புலன்களுக்கு அப்பாற்பட்டவைகளையும் நீங்க என்ன செய்ய ஆரம்பிப்பீங்கன்னா உணர ஆரம்பிப்பீங்க, புரிய ஆரம்பிப்பீங்க, உங்க மனம் அவைகளை அறிய ஆரம்பிக்கும். உங்க மனதுக்கு இந்த ஐம்புலன் காட்டுறது மட்டும் இல்லாம சில விஷயங்கள் ஐம்புலன்களுக்கு அப்பாற்பட்டதை அறிய ஆரம்பிப்பீங்க.
और मैं कहता हूँ जो ये जो फाइव सेंस से बढ़कर अपरंपार जो है बातों को आप महसूस करना स्टार्ट करेंगे, देखना शुरू कर देंगे, तो तभी वो जो है आप ज्ञान पाने का मतलब वही है,
ஜான்னா शुरू करेंगे.
जानना शुरू करेंगे।
இப்ப என்னதான் ஆண்டவருக்குள்ள வந்தாலும், சர்ச்சுக்கு வந்தாலும், காணிக்க போட்டாலும், எத்தனை மாதம் வந்தாலும், தேவன் என்னை நேசிக்கிறார், நான் தேவனால் அன்பு கூறப்படுகிறேன், நான் தேவன் என்னை ரொம்ப நேசிக்கிறார், இந்த உலகத்துல என் கணவன் என்னை நேசிக்காத அளவுக்கு, என் மனைவி என்னை நேசிக்காத அளவுக்கு, என் பிள்ளைங்க என்னை நேசிக்காத அளவுக்கு, இந்த உலகத்துல யாருமே என்னை நேசிக்காதனாலும் தேவன் என் மேல அன்பாக இருக்கிறார் அப்படிங்கிற உணர்வை நல்லா கவனிக்கணும். ஃபீலிங்க நம்மளால அடைய முடியல. காரணம் என்னன்னா, இதை அடையணும்னா ஞானம் என்கிற ஒரு விஷயம் வரணும். அப்பதான் புலன்களுக்கு அப்பாற்பட்டிருக்கிற ஒரு விஷயத்தை உணர உங்களால முடியும், ஃபீல் பண்ண முடியும். இல்லைன்னா ஃபீலே இருக்காது உங்களுக்கு.
और आप इस बात को आप समझना चाहिए कि परमेश्वर मुझसे अधिक प्रेम करते हैं, मेरे पति से ज्यादा, मेरे माँ बाप से ज्यादा मुझे प्रेम करते हैं करके इस बात क्यों हम समझ नहीं पाते हैं बोलने से, उस जब हम ये फाइव सेंस से बाहर आएंगे तब जाकर हम उसको महसूस कर सकेंगे कि परमेश्वर का प्रेम को हम महसूस कर पाएंगे। तब जाके परमेश्वर हमें कितना प्रेम करते हैं करके वो गहराई बात हम समझ सकेंगे, जानेंगे।
இல்லைன்னா நீங்க தேவனுடைய அன்பெல்லாம் வந்து பிரசங்கம் பண்ணலாம், தேவன் நம்மளை நேசிக்கிறாருன்னு சொல்லலாம். என்ன எதை வச்சு நீங்க தேவன் உங்களை நேசிக்கிறாருன்னு சொல்லிட்டு இருப்பீங்கன்னா, இந்த பூமியில உங்களுக்கு கிடைக்கிற வேலை, பணம், வீடு, காரு, இதெல்லாம் உங்களை வச்சு கடவுள் என்னை எவ்வளவு நேசிக்கிறார் தெரியுமா, நான் அந்த நாட்கள்ல ஒண்ணுமே இல்லாம இருந்தேன், இன்னைக்கு பாருங்க கடவுள் எனக்கு வீடு கொடுத்துட்டாரு, கார் கொடுத்துட்டாரு. நான் சொல்றேன், வீடு காரு எதுவுமே கொடுக்காட்டினாலும் அவர் என்னை நேசிக்கிறார் என்கிற உணர்வை ஒரு மனிதன் அடைகிறான் பாருங்க. அவருடைய அன்பை ஒருத்தன் புரியிறான் பாருங்க, ஃபீலிங்ல உணர்றான் பாருங்க, ஃபீல் பண்றான் பாருங்க. அதுவே ஞானம் அடைந்தவனாலதான் முடியும்.
और हम आके ऐसा इस बात को अगर हम नहीं समझ सकेंगे, परमेश्वर हमें हमें प्रेम करते हैं, हम प्रचार कर सकेंगे, लोगों से बोल सकेंगे, लेकिन हम फील नहीं कर पाएंगे। कि अभी आपसे पूछेंगे तो परमेश्वर तो आपसे प्रेम करते हैं, कैसे आप जानते हैं बोलेंगे तो हम बोलेंगे परमेश्वर मेरे पास पहले घर नहीं था, परमेश्वर ने मुझे घर दिया, कार दिया, जॉब दिया। ये सब बातों को बोलकर ही हम परमेश्वर हम मुझसे प्रेम करते हैं इस बात को बता सकेंगे। लेकिन मैं कहता हूँ अगर ये सब कुछ भी नहीं देने से भी परमेश्वर मुझसे प्रेम करता है, यह बात अगर आपको दिल में महसूस आप करते हैं तभी आप ज्ञान पाने शुरू कर दिए हैं।
இயேசு கிறிஸ்து பிதாவின் அன்பை சிலுவையில உணர்றாரு. நீங்க எல்லாரும் என்னை விட்டுட்டு ஓடி போயிருவீங்க, ஆனா என் பிதா என்னை விட்டு போக மாட்டாருங்கிறாரு.
यीशु मसीह जो है परमेश्वर का प्रेम को क्रूस पर महसूस कर कर कहते हैं कि आप लोग मुझे छोड़कर जा चले जाएंगे, लेकिन मेरे पिता मुझे हाथ छोड़कर मुझे छोड़कर कभी नहीं जाएंगे।
நீங்கள் எல்லாரும் என்னை விட்டுட்டு ஓடிடுவீங்க, ஆனா என் பிதா என்னை விட்டு போக மாட்டாரு அப்படிங்கிறாரு.
यीशु मसीह कहते हैं कि आप सारे लोग मुझे छोड़कर चले जाएंगे, लेकिन मेरे पिता मुझे नहीं नहीं कभी नहीं छोड़ेगा।
அந்த சிலுவையில அந்த நேரம் அவ்வளவு அடிபட்டு அவ்வளவு இதுல தொங்கிக்கிட்டு இருக்கும் போதும் அவர் பிதாவை நோக்கி பேசி கொண்டிருக்கிறாரு. என் பிதாவே, என் பிதாவே அப்படின்னு கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு பாருங்க. கடைசியில பிதாவின் கையில தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுக்கிறார் பாருங்க. எப்படி முடியுது? ஐயோ, சிலுவையில அடிச்ச ஒருத்தரை போய் எப்படி நேசிக்க முடியும்?
और उस कठिन समस्या में भी क्रूस पर रहते हुए भी इतने मार खा कर भी वहां पर यीशु मसीह कहते हैं कि मेरे पिता मुझे कभी नहीं छोड़ेगा और उनके हाथों पर मैं अपनी आत्मा को सौंपता हूं करके कहते हैं। उस परिस्थिति में भी परमेश्वर से यीशु मसीह बातें करता था। अगर ऐसा एक स्थिति में कोई बोल सकते हैं क्या मुझे क्रूस में चढ़ाने के लिए अनुमति दिया वाला पिता से किसी को प्रेम आएगा?
பிதா இயேசுவை சிலுவையில அடிக்கல. நான் அதை நீங்க அப்படி புரிஞ்சிடக்கூடாது நான் சொன்னதை. பிதா தான் சிலுவையில அடிச்சாரு அப்படின்னு. அதாவது அந்த சிலுவைக்கு போகக்கூடிய ஒரு இடத்துக்கு நான் அனுப்பப்பட்டிருக்கிறேனே, என்னை அனுமதிச்சுட்டாரே அப்படின்ற ஒரு இதை தான் நான் அப்படி சொல்ல வரேன். பிதா ஒரு நாளும் இயேசு சிலுவையில அடிக்கல.
और पिता जो है कभी यीशु मसीह को क्रूस में चढ़ाए नहीं है, नहीं मारे, ऐसा गलत में नहीं सोचिए, लेकिन उस रास्ता पर जाने का मार्ग में जो जाने के लिए अनुमति दिए हैं पिता ने, वैसे मैं कहता हूँ।
இயேசு கிறிஸ்துக்கு ஒரு விஷயம் நல்லா புரியும்,
यीशु मसीह को एक बात जो है अच्छी रीति से मालूम है,
நல்லா தெரியும்.
अच्छी रीति से जानते थे।
அங்க நான் மட்டும் தொங்க போறது இல்ல, எனக்கு எவ்வளவு வலிக்குதோ என் வலியை விட 1000 மடங்கு அதிகமான வலி பிதாவுக்கு தான் இருக்க போகுது நான் சிலுவையில் அடிக்கப்படுறது என்று அறிஞ்சிருந்தவர் தான் இயேசு.
और यीशु मसीह इस बात को अच्छी रीति से जानते थे कि मैं सिर्फ केवल इस क्रूस पर नहीं मरता हूँ, मारा जाता हूँ, मुझसे भी अधिक के 1000 गुना दर्द जो है पिता को होगा करके इस ज्ञान को पाए थे।
என்னைய காட்டில அதிகமான வலி இப்ப பிதாவுக்கு தான் வரப்போகுது. நான் அடிக்கப்படுறது கூட பெரிய வலி இல்ல, இது வேணா என் சரீரத்துல இறங்குறது வெளியில பாக்குறவங்களுக்கு பெரிய வலியா தெரியலாம், ஆனா என்னை காட்டிலும் அதிகமான வலியை அனுபவிக்க போகிறது என் பிதாதான் அப்படிங்கிறத இயேசு நன்றாக அறிந்திருந்தார். அதனாலதான் அந்த நேரத்துல கூட பிதாவை பிடிச்சுக்கிட்டார் பாருங்க. அவரோட லவ்வ சந்தேகப்படல பாருங்க.
और यीशु मसीह वहां पर जानता आंखों से देखते हैं इतना, लेकिन उस मार से भी अधिक दर्द जो है परमेश्वर उसके पिता को होगा करके इस बात को अच्छी रीति से समझे थे यीशु मसीह ने।
எத்தனை பேருக்கு நான் பேசுறது நல்லா புரியுது?
और कितने लोगों को मैंने जो कहा वो समझ में आया।
இயேசு எப்பவுமே ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்காரு, என் பிதா எனக்குள்ள இருக்கார், நான் என் பிதாவுக்குள்ள இருக்கேன். நமக்கு கண்ணுல தெரிய மாட்டேங்குது, நம்மளால உணரவும் முடிய மாட்டேங்குது. இயேசு சொல்லிட்டு போனாரு, நான் என் பிதாவிலும் நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் இருக்கிறதை அந்நாளில் அறிவீர்கள். You will know. Knowing குள்ள வருவீங்க. என்ன நோயிங்னா, எதை அறிவீர்கள்னா, நான் என் பிதால இருக்கிறேன், நீங்கள் என்னில் இருக்கீங்க, நான் உங்கள்ல இருக்கேன். இப்படி நீங்க நானு பிதாலாம் ஒண்ணுக்கு ஒன்னா கலந்துட்டோம், உன்னோட ஒன்னா மிக்ஸ் ஆயிட்டோம் அப்படிங்கறத அந்நாளில் நோயிங்ல வருவீங்க. அறிவீர்கள் என்று சொன்னால் நோயிங் யாதா என்று அர்த்தம். அறிகிற அறிவை அடைவீர்கள், உணர்வை அடைவீர்கள், புலன்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறதை அறிவீர்கள் அப்படின்னு சொல்ற.
और यीशु मसीह कहते हैं कि उन दिनों में आप इस बात को जानेंगे कि मैं पिता में हूँ, पिता मुझ में है और मैं आप में हूँ। हम तीनों एक ही है करके उन दिनों में इस बात को आप जानेंगे। जानना बोलने से परमेश्वर को प्रति जो नोइंग है इसको परमेश्वर के प्रेम को और इन हम तीनों एक है करके इस बात को आप जानेंगे।
பைபிள்ல படிச்சு அறிவீர்கள், அந்த அறிவு இல்ல இது.
बाइबल में पढ़कर जानेंगे, वो वह ज्ञान नहीं है ये।
இது யாதா என்று சொல்லப்படுகிறது.
என்ன பாஸ்டர்? யாதாவா?
Yadah, Yadah, the word yadah.
और इसमें भी इस प्रकार का शब्द है कि यादा। इसका मतलब
யாதா என்பது இது புக்ல படிச்சு வர்ற அறிவு இல்ல.
यादा बोलने से ये जो बुक से पढ़कर आया वाला ज्ञान नहीं,
இது உள்ள இருந்து அறிகிற அறிவு. அதாவது ஒரு விஷயத்தை கண்ணால் பார்க்காத ஒரு விஷயத்தையும் காதால கேட்காத ஒரு விஷயத்தையும் நம்ம ஆத்துமா 100% அறிந்து கொள்ளும். வாவ், எஸ், it's true அப்படின்னு கான்பிடண்டா ஒரு விஷயத்தை வந்து எப்படி கண்ணால பாக்குற விஷயத்தை நம்புதோ அது போல உள்ளுக்குள்ள ஒரு நோயிங் ஏற்படும் பாருங்க. அது ஃபீலிங்ஸ் லெவல்ல உள்ள அது போய் ஸ்டோர் ஆகும். அது வேற ஒரு லெவல் ஆஃப் நோயிங் அது.
ये जो है हमारे आंखों से देखने से भी बढ़कर, कानों से सुनने से भी बढ़कर हमारी आत्मा में डायरेक्टली जो है उस बात को हम महसूस करेंगे कि हाँ, कॉन्फिडेंटली हम बोलेंगे यहाँ ये चीज है करके। वही है यादा, मतलब परमेश्वर को जानना, ये परमेश्वर के प्रति ज्ञान पाना।
எத்தனை பேருக்கு நல்லா புரிஞ்சது?
कितने लोगों को जो है समझ में आया?
கர்த்தர் இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு இருக்குது. முதல்ல இதை புரிஞ்சு கொள்ளுங்க. ஞானம் என்றால் என்ன? ஞானம் is something behind your, beyond your senses. So beyond the senses போறவங்களுக்கு பேர் தான் ஞானிகள். அந்த ஞானம் தான் மெயின் ஞானம். அந்த பியாண்ட் the senses வச்சிருக்கிறார் ஒரு விஷயத்தை, அது அவர் அறிகிற அறிவு. எல்லாம் புரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
और भी अनेक बातें आपको बताने के लिए मैं बताऊंगा, लेकिन यहाँ पर आज के दिन में आप देखिए जैसा ज्ञान बोलने से हमारा जो पांच सेंस से भी पार हो जो ज्ञान को हम प्राप्त करते हैं, जो चीज को हम महसूस करते हैं, वही।